இறையேசுவின் அன்பு சகோதரமே, அக்டோபர் மாதம் 11ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் திருத்தந்தை புனித 23ஆம் யோவான் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த திருத்தந்தை புனித 23ஆம் யோவான்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். ஆஞ்சலோ ஜியூசெப் ரோன்கல்லி என்ற இயற்பெயர் கொண்ட இவர் இத்தாலி நாட்டின் சோட்டோ இல் மொன்டே என்னும் சிற்றூரில் பிறந்தார். சிறு வயதிலேயே குருவாக பணிபுரிய ஆர்வம் கொண்ட ஆஞ்சலோ ஜியூசெப் ரோன்கல்லி தம் உறவினர் ஒருவர் அளித்த நிதி உதவியோடு பெர்காமோ சிறு குருமடத்தில் கல்வி பயின்றார். கல்வி உதவித்தொகை பெற்று ரோமில் புனித அப்போலினார் குருமடத்தில் கல்வி கற்றார். 1896ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 1ஆம் தேதி பிரான்சிஸ்கன் சபையில் இணைந்து 1904ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 10ஆம் நாள் குருத்துவ அருள்பொழிவு பெற்றார். இவர் சிறு வயதிலிருந்தே அன்னை மரியாள் மீது மிகுந்த பக்தி கொண்டிருந்தார். மிலன் மறைமாவட்டத்தைச் சேர்ந்த இம்பெர்சாகோ என்னும் ஊரில் அமைந்திருந்த அன்னை மரியாள் திருத்தலத்திற்கு இவர் பலமுறை திருப்பயணமாக சென்று வந்தார். பெர்காமோ மறைமாவட்டத்தின் புதிய ஆயர் ஜியாகோமோ தமது செயலராக ரோன்கல்லியை 1905ஆம் ஆண்டு நியமித்தார். அப்பணியை மிக விசுவாசத்தோடும் திறமையோடும் ஆற்றினார். 1914 ஆகஸ்ட் 22ஆம் நாள் ஆயரின் மரண நாள் வரை தமது ஆயரின் செயலராக பணிபுரிந்தார். அதே சமயம் பெர்காமோ குருமடத்தில் திருச்சபையின் வரலாற்றை கற்பித்தார். முதலாம் உலகப் போரின் போது இத்தாலியின் அரச இராணுவத்தில் இவர் கட்டாய இராணுவ சேவை புரிந்தார். இராணுவத்தின் மருத்துவ பிரிவில் நோயாளிகளை தூக்கிச் செல்லும் பணியையும் அங்குள்ள சிற்றாலய குருவாகவும் பணியாற்றிய இவர் 1919ஆம் ஆண்டின் தொடக்கத்தில் இராணுவத்திலிருந்து வெளியே வந்தார். 1921ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 6ஆம் தேதி ரோம் பயணித்த ரோன்கல்லி திருத்தந்தை 15ஆம் பெனடிக்டை சந்தித்தார்.
அவர் ரோன்கலியை இத்தாலியின் நற்செய்தி அறிவிப்பு பணியின் தேசிய அமைப்பின் தலைவராக நியமித்தார். இவ்வாறு ரோன்கலி திருச்சபையின் பல்வேறு பொறுப்புமிக்க பதவிகளை வகித்தார். பின்பு 1958ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 28ஆம் நாள் 23ஆம் யோவான் என்ற பெயரை தமதாக்கி 261ஆம் திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டு சுமார் 5 ஆண்டுகள் மட்டுமே ஆட்சி செய்தார். அக்குறுகிய ஆட்சி காலத்தில் இவர் 20ஆம் நூற்றாண்டில் திருச்சபையில் நடந்த மிக முக்கிய நிகழ்வாகிய இரண்டாம் வத்திக்கான் பொது சங்கத்தை கூட்டினார். ஆனால் வயிற்று புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருந்த திருத்தந்தை அச்சங்கம் நிறைவுறுவதற்கு முன்னரே 1963ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 3ஆம் நாள் மரித்தார். இவர் உலக அமைதிக்காகவும் ஏழை எளியவர்களின் வாழ்வு முன்னேற அயராது உழைத்தவர். இவ்வாறு திருச்சபையின் தூணாகி திருச்சபையையும் அதில் குடிகொள்ளும் மக்களையும் இறைப்பாதையில் வழிநடத்திச் சென்ற இப்புனிதரை கொண்டாடும் நாம் உலக அமைதிக்காகவும் ஏழை எளியவர்களின் வாழ்வு முன்னேறவும் இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.